ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்பில் motton dum biryani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு கிலோ மட்டனுக்கு ஒரு கிலோ அரிசி வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நாலு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, தாளிப்புக்கு வந்துட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் இந்த பூவு எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, இந்த பட்டை இதெல்லாம் வந்துட்டு நம்ம நல்லா வந்துட்டு நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் நாலு பெரிய சைஸ் தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டு மாதிரி தான் அரைக்க போகிறோம். எல்லாமே பேஸ்ட்டாக தான் நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா இதுவும் நம்ம பேஸ்ட்டாக தான் அரைச்சிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மட்டனை வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வந்துட்டு மட்டன்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கிலோ அரிசி, இது வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி. இதை வந்துட்டு ஊற வைக்கணும்னு தேவை கிடையாது. அப்போதைக்கு வந்துட்டு நம்ம போடுறப்ப கழுவிட்டு அதுக்கப்புறம் போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா ரொம்ப சாதம் வந்துட்டு குழஞ்சி போயிடும். அதனால் ஊற வைக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வெங்காயத்தை தனியாக பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. சும்மா ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா போதும். இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் தக்காளியும் வந்துட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புதினா, கொத்தமல்லி அதையும் நம்ம வந்துட்டு பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வ பெரிய பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். அப்புறமா கடைசியில் கொஞ்சம் நம்ம நெய் சேர்ப்போம், அதனால் நிறையா ஜாஸ்தி சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ தாளிப்புக்கு வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே நம்ம போட்டு, சோம்பு எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு இது நல்லா பொடிஞ்சு வர்றப்ப இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்துட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் இந்த வெங்காயம்லாம் வதக்கிறதுல தான் நம்மளுக்கு வந்துட்டு டேஸ்ட்டே இருக்குது. அதனால் நம்ம நல்லா வெங்காயத்தை வந்துட்டு செவக்க நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எல்லாத்தையுமே ஒன்றுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவக்க கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ சின்ன வெங்காய பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். இது செவக்க வதக்கினா போதும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கணும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அடி வந்துட்டு பிடிக்காது. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம பாருங்கள், இந்த மாதிரி செவந்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் வந்துட்டு அது கூட சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்துட்டு வதக்கினோம்னா இந்த இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இப்போ நம்ம கல் உப்பு சேர்த்துருக்கோம், நீங்கள் சால்ட்டும் கூட சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி அந்த இலையெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் வந்துட்டு சேர்த்துட்டு இதோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரியாணி பவுடர் வந்துட்டு நம்ம தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதுலேயே எல்லாமே வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். மிளகாய் எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கிறதுனால இந்த ஸ்பைசஸ் வந்து மட்டுமே போதும், வேற எல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், கலரே பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு தயிரை ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்துட்டு ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டி வேணாட்டி அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தயிரையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருக்க நம்ம மட்டனையும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை எடுத்து வச்சிடலாம். ஏன்னா அரிசி எவ்வளோதோ அதுக்கு தக்கனதான் நம்ம வந்துட்டு கரெக்டான அளவு வச்சு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அதனால மட்டனை மட்டும் எடுத்து போட்டுட்டு இந்த மசாலாவோட நல்லா சேர்ற அளவுக்கு வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு எல்லாமே வந்துட்டு இந்த மசாலா எல்லாமே அந்த கறியில் வந்துட்டு நல்லா வந்துட்டு இறங்கிரும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வந்துட்டு வதங்கி இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம தேவையான அளவு வந்துட்டு நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசின்னா ஒன்றே கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாம் வந்துட்டு தேவையான அளவு வந்துட்டு ஒரு கிலோ அரிசிக்கு எவ்வளோ தேவையான அளவு தண்ணியோ அதே அளவுக்கு நம்ம எடுத்துக்காச்சு. எடுத்துட்டு இது வந்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்துட்டு பா இது இந்த ரைஸ் வந்துட்டு எடுத்திருக்கோம். பாஸ்மதி ரைஸ் கிடையாது, சீரக சம்பா அரிசி வந்துட்டு நம்ம எடுத்திருக்கோம். அதை வந்துட்டு கழுவிட்டு இப்போ உடனே வந்துட்டு இதில் வந்துட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டயத்தில் நம்ம வந்துட்டு இதிலே போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போதுமா, ஒரு க ஒரு கல் உப்பு வந்துட்டு சேர்த்துருக்கிறது மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நம்ம பிரியாணியெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் கரெக்டான அளவு வந்துட்டு உப்பு நம்மளுக்கு இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு என்ன பத்தலையோ அது கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம இந்த பாத்திரத்துலேயே வந்துட்டு நம்ம தம் பிரிய தம் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு குக்கரில் வந்துட்டு நம்ம குக்கரில் வைக்கிறதுனா ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ நம்ம தம் தான் போட போகிறோம். கேஸ் அடுப்பில் தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு எப்படி தம் போடுறதுலாம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம எப்படி செய்கிறதுன்ட்டு உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பதம் வந்தோடனே லைட்டாக தண்ணியெல்லாம் இருக்குது. இந்த டயத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு கிண்டி விட்டுட்டு நல்லா வந்துட்டு நல்லா எல்லாத்தையுமே இந்த மாதிரி அமுத்தி விட்டுருங்க. அமுத்தி விட்டுட்டு இப்போ நம்ம தம் போடலாம். தம்க்கு என்ன பண்ணணும்னா கீழே தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் பிரியாணி பண்ணியிருக்கோம்ல அதை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்துட்டு சுடு தண்ணி வைங்க. ஏன்னா இந்த சூடும் வந்துட்டு கீழே உள்ள சூடு வந்துட்டு அந்த தண்ணி கொஞ்சம் நஞ்சம் இருந்துச்சுனாலும் நல்லா வந்துட்டு இஞ்சிக்கிறோம். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு பொழுவான ஒரு பிரியாணி நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா தண்ணி எதுவுமே இருக்காது. நல்லா வந்துட்டு நல்ல ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி நம்மளுக்கு கிடைக்கும். உதிரு உதிரா நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா ரெடி ஆயிருச்சு.
இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் இது பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டிங்கன்னா நல்லா பொழு பொழுன்னு இருக்கும், கொஞ்சம் கூட குழஞ்சே இருக்காது. பாருங்கள், சூப்பரான இந்த motton dum biryani ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிரியாணி எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.